Welcome back to Saratha Channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை செய்யலாம். இந்த முருங்கைக்கீரை வாரத்துக்கு 2 முறையாவது சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரை சூப் வச்சு குடிக்கலாம், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை தணிக்கும், ரத்தத்தை சீராக வைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுங்க, ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க, பூண்டு தட்டி வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்குங்க, காஞ்ச மிளகா ஒரு 6 போடுங்க. காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 6ன்னு போட்டிருக்கேன், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு கிண்ண அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் இந்த முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. பச்சை நிறம் மாறாமல் இருக்கும் இந்த மாதிரி கொதி வந்தாக்கா. நாங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துருக்குறோம், நல்லா இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாமே சாதத்துக்கு குழம்பு எதுவுமே சேர்த்துக்காமல் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. வேர்க்கடலையும் நாங்கள் சேர்த்து போடுவோம். அன்னைக்கு வேர்க்கடலை வந்துட்டு நான் போடலை, வெறும் தேங்காய் மட்டும் துருவி போட்டிருக்கிறேன். இந்த கீரைக்கு சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முருங்கைக்கீரையை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, love you guys.